எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Praghi Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூண்டு குழம்பு எவ்வளோ டேஸ்டியாக செய்ய போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் இது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம நார்மலாக போடக்கூடிய மிளகாத்தூளை கரைச்சி தேவையானது கரைச்சி இதில் ஊற்றி ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது நல்லா சுண்டி வரணும். அந்த டைமில் தான் நம்ம ஜாகரி ஆட் பண்ணுறோம். ஸோ நமக்கு பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. டன் டன் டைம். டேஸ்ட் வைஸ் எப்படி இருந்துச்சு தெரியுமா? My favourite dialogue அல்டிமேட்டாக இருந்தது. வாவ் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அது சும்மா அப்படியே அந்த ஒரு வெங்காயத்தோட எடுத்து வச்சு நான் வாயில் சாப்பிடும்போது இருக்கே, வீடியோக்காக சொல்லலைங்க, அப்பா அப்படி இருந்துச்சு. வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.